Villupuram மாவட்டம் அரகண்டநல்லூரில் புதன்கிழமை இரவு மது போதையில் வீட்டின் மீது காலி பியர் பாட்டிலை வீசிய இளைஞர்களை தட்டி கேட்ட ஷானவாஸ் என்பவரை விரட்டி விரட்டி கட்டையால் தாக்கிய காட்சி அங்கிருந்து சிசிடிவியில் பதிவாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். வணக்கம் சந்தோஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ரஞ்சித். அதாவது விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தின் பின்பகுதியில் அமைந்துள்ளது வள்ளலார் தெரு. இந்த பகுதியில் ஷானவாஸ் என்பவர் வசித்து வருகிறார். இவரது வீட்டின் மீது அடிக்கடி கற்கள் இது போன்ற பாட்டில்கள் வீசப்படுவதாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. இதனையடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வீட்டு சுற்றிலும் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமரா காட்சிகளை பொருத்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு வீட்டின் மொட்டை மாடி பகுதியில் பியர் பாட்டிலை தூக்கி வீசிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது குறித்து அந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது இளைஞர் ஒருவர் அவரது வீட்டின் மொட்டை மாடியில் திட்டமிட்டு பியர் பாட்டிலை தூக்கி வீசியது தெரிய வந்தது. இது குறித்து அந்த இளைஞரிடம் கேட்க முற்பட்ட போது அவர் வாரை போன்ற பெரிய கட்டைகளால் துரத்தி வந்து தாக்கிய வீடியோவும் அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளில் பதிவாகி இருந்தது. இதன் அடிப்படையில் ஷானவாஸ் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஷானவாஸின் மீது எதிர்த்தரப்பினரும் தன்னை தாக்கியதாக புகார் அளித்துள்ளனர். இரண்டு தரப்பையும் அழைத்து அரகண்டநல்லூர் காவல் நிலைய ஆய்வாளர் பிரேமானந்தன் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த காட்சிகள் அனைத்தும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.